கள்ளாமை.
எள்ளாமை வேண்டுவானென்பான் எனைத்து ஒன்றும் கள்ளாமை காக்க தன் நெஞ்சு.
பிறரால் இகழப்படாமல் வாழ விரும்புகின்றவன் எத்தன்மையான பொருளையும் பிறரிடமிருந்து வஞ்சித்துக் கொள்ள எண்ணாதபடி தன் நெஞ்சை காக்க வேண்டும்.
உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல்.
குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே. அதனால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும்.
களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போலக் கெடும்.
களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும்.
களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா விழுமம் தரும்.
களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தை தரும்.
அருள் கருதி அன்பு உடையராதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார்கண் இல்.
அருளை பெரிதாகக் கருதி அன்பு உடையவராய் நடத்தல் பிறருடைய பொருளைக் கவர எண்ணி அவர் சோர்ந்திருக்கும் நிலையை பார்ப்பவரிடத்தில் இல்லை.
அளவின் கண் நின்று ஒழுகல் ஆற்றார் களவின் கண் கன்றிய காதலவர்.
களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பம் உடையவர் அளவு போற்றி வாழும் நெறியில் நின்று ஒழுகமாட்டார்.
களவு என்னும் காரறிவு ஆண்மை அளவு என்னும் ஆற்றல் புரிந்தார்கண் இல்.
களவு என்பதற்குக் காரணமான மயங்கிய அறிவு உடையவராயிருத்தல் அளவு அறிந்து வாழ்தலாகிய ஆற்றலை விரும்பினவரிடத்தில் இல்லை.
அளவு அறிந்தார் நெஞ்சத்து அறம் போல நிற்கும் களவு அறிந்தார் நெஞ்சில் கரவு.
அளவறிந்து வாழ்கின்றவரின் நெஞ்சில் நிற்கும் அறம்போல் களவு செய்து பழகி அறிந்தவரின் நெஞ்சில் வஞ்சம் நிற்கும்.
அளவு அல்ல செய்து ஆங்கே வீவர் களவு அல்ல மற்றைய தேற்றாதவர்.
களவு செய்தல் தவிர மற்ற நல் வழிகளை நம்பித் தெளியாதவர் அளவு அல்லாத செயல்களைச் செய்து அப்போதே கெட்டழிவர்.
கள்வார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்குத் தள்ளாது புத்தேள் உலகு.
களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப் போகும். களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவருலகும் வாய்க்கத் தவறாது.